அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இன்றைய தினம் தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்பவியல் பாடத்திற்கான தரம் பதிமூன்றில் நான்காம் தவணை பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற பரீட்சையின் பல்தேர்வு வினாத்தாள்கள் பற்றி ஆராய இருக்கின்றோம். இந்த பல்தேர்வு வினாத்தாள்களில் முதலாவதாக மேகக்கணனி தொடர்பான கூற்றுகளும் தவறானது எது? மிக முக்கியமா நாங்கள் அவதானிக்கணும். இந்த மேகக்கணனி தொடர்பான கூற்றுகளும் தவறானது எது? தவறான கூற்று எது? மேகக்கணினி என்று சொல்லிட்டு நாங்கள் எந்நேரமும் எவ்விடத்தில இருந்தும் தரவு தகவல்களை சேமிக்கக்கூடியதாகவும் அந்த மேகக்கணினியில் இருந்த பல சேவைகளை மென்பொருளா இருக்கலாம், உட்கட்டமைப்பு சேவையா இருக்கலாம், அபிவிருத்தி சூழல் சேவைகளா இருக்கலாம், பல சேவைகளை வந்து நாங்கள் பெறக்கூடியதாக இருக்கிறதா அந்த மேகக்கணினி. அந்த மேகக்கணினை சார்பான பிழையான கூற்றுக்களை தெரிவு செய்யலாம். அதுல முதலாவது, ஒரு இடத்திலிருந்து இணையம் மூலம் பல்வேறு சேவைகளை அடையலாம். அப்ப ஒரு இடத்துல இருந்து நாங்கள் இணையத்தின் மூலம் பல்வேறு சேவைகளை அடையலாம். உட்கட்டமைப்பு சேவையா இருக்கலாம், அபிவிருத்தி சூழல் சேவையா இருக்கலாம், மென்பொருள் சேவையா இருக்கலாம். ஆகவே இந்த கூற்று சரியானது. அடுத்தது, தரவுகளை சேமிக்கும் வசதி காணப்படல். அது உட்கட்டமைப்பு சேவை. நாங்கள் தரவுகளை சேமிச்சு எந்த நேரமும் எவ்விடத்திலிருந்து பெற்றுக் கொள்ளலாம். ஆகவே அது சரியான கூற்று. அடுத்தது, தரவுகளை உத்தரவாதம் எப்போதும் காணப்படும். தரவுகளுக்கான உத்தரவாதம் உங்களுக்கு எப்போதும் இருக்கலாம். ரைட், நாங்கள் சேமிக்கிறது முகில் கணினி, அதாவது மேக கணினியில, அதுல நாங்கள் மூன்றாம் நபரை நம்பி நாங்கள் அந்த தரவுகளை சேமிக்கிறோம். அப்ப எப்போதும் உத்தரவாதம் இருக்கும் என்றது தவறாகும். இதை பாஸ்வேர்ட் போட்டு ஒரு உத்தரவாதம் வச்சிருக்கலாம். ஆனா எப்போதும் உத்தரவாதம் என்றதை நாங்கள் வடிவ அவதானிக்கணும். ஒரு கூற்றுக்கேள்வியை வந்து எப்போதும் மட்டும் கட்டாயம் என்ற இந்த வசனங்கள் வரைக்கும் வந்து நாங்கள் மிக அவதானமாக அவதானிக்கணும். எப்போதும் பாதுகாப்புன்றது பிள்ளையான கூற்று. ஆகவே அது பிழை. எங்களுக்காகவே விடைக்குரிய நம்பர் மூன்றாவது. அடுத்தது நாலாவதுல பார்ப்போம். இதன் மூலம் பல்வேறு சேவைகளுக்கான செலவினை குறைக்க முடியும். நிச்சயமா இதன் மூலம் பல்வேறு சேவைகளுக்கான செலவை குறைக்கணும் சொன்னா நீங்க உங்களோட கணனியில மென்பொருளை நிறுவ வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே மென்பொருளை நிறுவுறதுக்குரிய செலவில்லை, மென்பொருளை இற்றைப்படுத்துறதுக்குரிய செலவில்லை. ரைட், அவ்வாறான பல செலவுகளை நாங்கள் இதன் மூலம் குறைக்கலாம். இது சரியான கூற்று. அடுத்தது, மாய கணனி சேவை இதன் பிரயோகமாக காணப்படுகிறது. கிளவுட் காப்பி என்று சொல்லிட்டு நாங்கள் ஒரு கணனிய சேவையத்தை நாங்கள் நினைச்சு பயன்படுத்தி கொண்டிருக்கோம். அது ஒரு மாய கணனி சேவை, பல்வேறுபட்ட சேவைகளை தருது. ஆகவே அது சரியான கூற்று. முதலாவது பல்வேறு வினாத்தாளுக்கான விட மூன்றாவது விடை காணப்படும். அடுத்தது நாங்கள் இரண்டாவது விடையை பார்ப்போமா இருந்தா, இரண்டாவது விடை, இரண்டாவது வினா, பின்வரும் எது ஓர் தரவு செல்லுபடியாக்கல் முறை அன்று. அதுல வடிவாக்கல் படுது பின்வருவற்றில் எது தரவு செல்லுபடியாக்கல் முறை அன்று. நாங்கள் தரவு தகவல்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் அன்றாட வாழ்க்கையில. நாங்கள் ஒரு இடத்துல இந்த தரவை பெற்று நாங்கள் தகவலா மாத்துற சந்தர்ப்பத்துல பெறப்படுற தரவு சரியானதா இருக்குமா என்பதை சற்று உறுதிப்படுத்துறதுக்காக இந்த தரவு செல்லுபடியாக்கல் முறையை பயன்படுத்துறோம். உதாரணமா ஒரு மாணவனிட புள்ளியொன்றை பெற்றுக் கொள்வோம். அந்த புள்ளி அவர் சொல்றது சரியாக இருக்குமா என்று நாங்கள் பார்க்கிறதுக்கு அந்த வீச்சு சரிபார்ப்பு பார்ப்போம். பூஜ்ஜியத்துல இருந்து நூறு மட்டும் இருக்கா? அந்த பூஜ்ஜியத்துல இருந்து நூறு மட்டும் இருக்கும்னு சொன்னா அவர் சொன்ன கூற்றுக்கு வீச்சு சரிபார்ப்பு சரி. அப்படி சில சரிபார்ப்புகளை பார்த்து அந்த தரவு சரியானதை சற்று உறுதிப்படுத்துறோம், முழுமையாக இல்லாம சற்று உறுதிப்படுத்துறோம். முதலாவது வகை சரிபார்ப்பு. கட்டாயம் வகை சரிபார்ப்புன்னு சொல்லிட்டு ஒரு மாணவன் வயதை நாங்க உள்ளீடா எடுக்கிற மாதிரி இருந்தால் அந்த வயது முழு எண்ணில் இருக்கும். அந்த வயதை உள்ளீடு செய்ய வேண்டிய இடத்துல வந்து ஒரு சொற்களை உள்ளீடு செய்துட்டாருன்னா அது பிழை. ஆகவே அந்த வகை சரிபார்க்கப்படணும். ஆகவே வகை சரிபார்ப்பு இருக்கு. அடுத்தது வரவு சரிபார்ப்பு. வரவு சரிபார்ப்பு அல்லது இருப்பு சரிபார்ப்புன்னு சொல்லுவோம். ஒரு இடத்துல ஒரு தரவு வந்து கட்டாயம் வழங்கப்படணும்னு சொன்னா அதைத்தான் நாங்க சொல்றோம் வரவு சரிபார்ப்பு. ரைட், ஆன்லைன்ல வந்து ஒரு சாஃப்ட்வேர் ஒன்றை நாங்கள் டவுன்லோட் பண்ணி கொண்டிருக்கும் போது டவுன்லோட் பண்ண ஆரம்பிக்க சில உங்களுக்குரிய அந்த தரவுகள் சிலது கட்டாயம் மெயில் அட்ரஸ் கட்டாயம் வழங்கணும் ரெண்டு பெற்றால குறிச்சு காட்டியிருக்கேன். அதெல்லாம் வரவு சரிபார்ப்பு. கட்டாயம் அந்த மெயில் அட்ரஸ் இருந்தா தான் நீங்க அதை டவுன்லோட் பண்ணலாம். அது வரவு சரிபார்ப்பு. நம்ம வரவு சரிபார்ப்பு இப்ப பார்க்கிறோம். அடுத்தது வீச்சு சரிபார்ப்பு. நான் சற்று முன்னர் சொன்னது போன்றது ஒரு புள்ளி ஒன்று பார்க்கணும்னா பூஜ்ஜியத்துல இருந்து நூறு மட்டும். ஒரு வேலை வாய்ப்புக்கு வயது இல்லை கொடுக்கிறோம்னா இருபத்தஞ்சுல இருந்து ஐம்பது மட்டும். ரெண்டு ஒரு வீச்சு போடணும். ஆரம்ப எல்லையும் இறுதி எல்லையும் கொண்ட ஒரு வீச்சு போட்டா அது வீச்சு சரிபார்ப்பு. அடுத்த மென்பொருள் சரிபார்ப்பு. மென்பொருள் சரிபார்ப்பு என்று சொல்லி எந்த சரிபார்ப்பும் இங்கே காணப்படவில்லை. ஆகவே அது பிழையானது. அப்ப உங்களுக்குரிய இரண்டாவது வினாவுக்குரிய விட நான்காவது விடையாக காணப்படும். ஐந்தாவது நீளச் சரிபார்ப்பு. அது கட்டாயமானது. நாங்கள் நீளச் சரிபார்ப்பு பார்க்கிறோம். ஒரு சாதாரணமா இலங்கையில டெலிபோன் நம்பர், தொலைபேசி இலக்கம் நாங்க செக் பண்றோம்னா பத்து இலக்கம் இருக்கான்னு செக் பண்றோம். அல்லது N I C number, identity card number, அதுல நாங்கள் சரி பார்க்க பன்னெண்டு இலக்கம் இருக்கான்னு நாங்கள் சரி பார்க்கிறோம். ஆகவே எத்தனை வரியுருக்கள் காணப்படுது என்று பார்க்கிறதா நீளச் சரிபார்ப்பு. அவர் நீளச் சரிபார்ப்பும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த இரண்டாவது வினாவில நாங்கள் விடையாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது நான்காவது விடையாக காணப்படும். ரைட், அடுத்தது மூன்றாவது வினா. கீழே தரப்பட்ட கூற்றுக்களும் கணனியின் மைய முகவரி அலகு சிபியு வெளியே பொதுவாக காணப்படக்கூடியது. நாங்கள் முறை வழியாக்க சாதனங்கள் பார்க்கின்றோம். சிபியு, ஜிபியு, அதுல சென்ட்ரல் ப்ரோசஸிங் யூனிட் சிபியு தரவுகளை பெற்று தகவல்களாக மாற்றி தருது. இதுல பல கூறுகளை கொண்டிருக்கு சிபியு. அந்த சிபியு கொண்டிருக்கிற கூறுகள் என்று சொன்னா நாங்கள் படிச்சிருப்போம் ஏஎல்ஜு, ஏஎல்ஜு எண்கணித தர்க்க அலகு, எண்கணித தர்க்க செயற்பாடுகளை மேற்கொள்ளும். அடுத்தது சியு கண்ட்ரோல் யூனிட் கட்டுப்பாட்டு அலகு, கணனியின் வன்பொருள் மென்பொருள் அனைத்தையும் கட்டுப்படுத்தும், அனைத்து செயற்பாடுகளையும் கட்டுப்படுத்தும். மூன்றாவது போறோம் ரெஜிஸ்டர், ரெஜிஸ்டர் பதியி, ரெஜிஸ்டர் பதியி தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் செயல்முறைக்கு தேவையான தரவுகளை தற்காலிகமாக சேமித்து வைத்திருக்கும். அதாவது ஒரு அழிகிற நினைவகம் தற்காலிகமாக சேமித்து வைக்க பார்க்கிறோம். அடுத்தது cache level one, cache level one. இந்த cache level one cache memory, அதாவது பதுக்கு நினைவகம். பதுக்கு நினைவகம் மூன்று மட்டங்களாக பிரிக்கப்படுது, L one, L two, L three. இந்த L one, L two, L three பதுக்கு நினைவகங்கள்ல மிகவும் கொள்ளளவு கூடியது எல் த்ரீ, மிகவும் வேகம் கூடியது எல் ஒன். அப்ப மிகவும் வேகம் கூடிய எல் ஒன் பதுக்கு நினைவகம் சிபியூக்கு உள்ள காணும். இதை விட மேலதிகமான பல கூறுகள் காணப்படுது. எம்என்ஜு காணப்படலாம், மெமரி மேனேஜ்மெண்ட் யூனிட் எம்என்ஜு, அதாவது பணி செயல் முறைமையில பக்க அட்டவணையில புதிய பக்கத்துக்குரிய சட்டகத்தை மேப்பிங்கிறதுக்கு படமிடலுக்கு இந்த எம்என்ஜு பயன்படுத்தப்படும். இவ்வாறு பல கூறுகள் இந்த சிபியூக்கு உள்ள காணப்படுது. ஆகவே சிபியூக்கு வெளியே காணப்படுற கூறுகள் கேட்கப்பட்டிருக்கு. தற்போக்கு பொருள் நினைவகம், இது சிபியூக்கு வெளியில காணப்படும். சென்ட்ரல் ப்ரோசஸிங் யூனிட், அது சிறிய பகுதி சென்ட்ரல் ப்ரோசஸிங் யூனிட்டுக்கு வெளியே காணப்படுது. கட்டுப்பாட்டு சிபியூக்கு உள்ள காணப்படும். சரியான விடை. எண்கணித தற்கலன் சிபியூக்குள்ள காணப்படும், பதியீகள் சிபியூக்குள்ள காணப்படும், கேஷ் லெவல் ஒன் சிபியூக்குள்ள காணப்படும். ஆகவே இதுக்கு சரியான விடை முதலாவது விடையாக. நான்காவது கேள்வி, பின்வரும் சேமிப்பு கூறுகளை கருது. பின்வரும் சேமிப்பு கூறுகளை கருதுகள் சொல்லி கூட அஞ்சு சேமிப்பு சார்ந்து வந்திருக்கு. நாங்கள் கீழே இருக்கிற விடையை வாசிச்சு பார்த்துட்டு மேல சேமிப்பு கூறுகளுக்கு வரும். கீழே இருக்கிற விட இவற்றை கொள்ளளவு அதிகரித்து செல்லும் ஒழுங்கில் குறிப்பிட்டால் பின்வருவற்றில் சரியான விடை எது? இதுல வந்து பார்த்தோம்னு சொன்னா கொள்ளளவு அதிகரிக்கும் அதிகரித்து செல்லும் ஒழுங்கு. அப்ப கொள்ளளவு அதிகரித்து செல்லும் ஒழுங்குல நாங்கள் இதை ஒழுங்குபடுத்த போறோம். கொள்ளளவு அதிகரித்து செல்லும் ஒழுங்குல ஒழுங்குபடுத்திக்க உங்களோட ஃபைனல் பேப்பர்லயும் இது அநேகமாக வாருது. வரைக்க துணை தேக்க சாரணம் ஒன்று போட்டுட்டு பிரதான நினைவங்களா முதன்மை நினைவங்கள் கணக்க போட்டுட்டு இஞ்சை மலை நாங்க துணை தேக்க சாரணம் ரெண்டு கிடக்கு, முதன்மை நினைவகங்கள் மூன்று கிடக்கு. துணை தேக்க சாரணங்கள் பொதுவுல முதன்மை தேக்க சாரணங்களை விட மிகவும் கொள்ளளவு கூடியவை. ஆகவே இவற்றை கொள்ளளவு அதிகரித்து செல்லும் ஒழுங்குல போட சொன்னால் கொள்ளளவு கூடின துணை தேக்க சாரணமான ஒளியியல் வட்டு காந்த நாடா, அதுல மிகவும் கொள்ளளவு கூடின காந்த நாடா இறுதியாக வரணும். அப்ப ஈ என்ற வரியுரு இறுதியாக வரணும். அதனால இதுக்குள்ள ஈ என்றது வரலாம், அடுத்தது ஈ என்றது வரலாம். இதுல பி வந்திருக்கு பிழை, இதுல ஏ வந்திருக்கு பிழை. அப்ப எங்களோட விட தெரிவு இப்ப ரெண்டுல இருக்குது. மிகவும் கொள்ள வேகம் கூடிய நினைவகம் தெரியும், மிகவும் கொள்ளளவு குறைஞ்சது வேகம் கூடிய நினைவகம் பதி, சிபிக்கு உள்ளே இருந்த பதி. ஆகவே ஏ வந்து முதலாவது, அப்ப நாங்க விடையை கண்டுபிடிக்கலாம். ஏ முதலாவதா வருமெண்டா இவர் பிழை, மூன்றாவது விட பிழை. ஆகவே ரெண்டாவது விடையை கண்டுபிடிச்சு. ரைட், நாங்கள் மேலும் தியரி அப்படியே பார்த்தோம்னா முதலாவது பதி, அடுத்தது பதுக்கு நினைவகம், அடுத்தது ரன் ரேண்டம் ஆக்சஸ் மெமரி, அடுத்தது ரோம், அதுக்கு பிறகு துணை தேக்க சாரணம். ஆகவே முதலாவது பதி ஏ, பதுக்கு நினைவகம் பி, பிரதான நினைவகம் சி, ஒளியியல் வட்டு காந்த நாடா. ஆகவே விட ரெண்டாவது பொருத்தமா இருக்கு. அப்ப நாங்க நான்காவது வினாக்கு விட ரெண்டாவது. ரைட், அடுத்தது ஐந்தாவது வினா. ஐந்தாவது வினாவில் கேட்கப்பட்டது ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று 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 பூஜ்ஜியம் ஒன்று அடி ரெண்டு, ஒரு அடி ரெண்டு இலக்கம் தந்தது என்பது எட்டு பிட்டுக்கள். எட்டு பிட் சொன்னா பிட் அடி ரெண்டு இலக்கத்துல ஒரு இலக்கம், பைனரி டிஜிட். அதே போல எட்டு இலக்கத்தை கொண்ட இந்த இலக்கம் இருக்கு. அடிப்படையில் வகை குறிக்கப்பட்ட ஒரு முழு எண் ஒன்றின் இரண்டு நிரப்பி வடிவம் ஆகும். அடிரண்டு இலக்கத்துல தந்து அதை நாங்கள் இரண்டு நிரப்பில மாத்துறது ஏற்கனவே படிச்சிருக்கோம். அந்த அடிரண்டு இலக்கத்துல தந்ததை நாங்கள் இரண்டு நிரப்பிக்கு மாத்தேக்க சயப்பெருமதியா இருந்தால் நாங்கள் முதலாவது ஒன்று காணப்படும். இரண்டு நிரப்பில சயப்பெருமதிகளுக்கு முதலாவது பிட் ஒன்று காணப்படும். அப்ப நாங்க இந்த தரப்பட்ட இரண்டு நிரப்பிய பார்த்தோம்னு சொன்னா முதலாவது பிட் ஒன்று, முதலாவது பிட் ஒன்று என்றால் அது சயவில காணப்படுது. அப்ப சகவில வார விடை ஒன்றும் வராது. சகவில வார விடை ஒன்றும் வராது. இரண்டாவது விட வராது, மூன்றாவது விட வராது, ஐந்தாவது விட வராது. சகவில வார விட வராது. ரைட், அப்ப உங்களுக்கு சய முப்பத்தஞ்சு சய முப்பத்தி நாலு ரெண்டு விட இப்ப நாங்க தெரிவு செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த கேள்வியில நாங்கள் வடிவ அவதானிச்சு பார்ப்போம். முதலாவது ஒரு அடிரண்டு இலக்கத்தை போட்டுட்டு எதிர்மாறா மாத்திரம் வேண்டாம், சயப்பெருமதிகளுக்கு எதிர்மாறா நாங்க மாத்திரம் வேண்டாம், அது ஒன்றை நிரப்பி வரும். அந்த ஒன்றை நிரப்பியோட நாங்க ஒன்றை கூட்டினோம்டா அது இரண்டை நிரப்பி வரும். ஆகவே ஒரு இரண்டு நிரப்பிக்கு பின்னால ஒன்று கிடக்கண்டா அதுல இருந்து நாங்க ஒன்றை கழிச்சிருந்தோம்டா கடைசியில பூஜ்ஜியம் வந்திருக்கு. அதை எதிர்மாறா மாத்தேக்க கடைசியில அப்ப ஒன்று இருந்திருக்கு. அப்ப கடைசியில ஒன்று இருக்கிற ஒரு இரும இலக்கம்டா கட்டாயம் ஒற்றை எண்ணில இருக்கும். கடைசியில ஒன்று உள்ளதா ஒற்றை எண்ணில இருக்கும். ஆகவே நாங்க கணக்கை செய்யாமலே விட தெரிவு செய்யலாம் முதலாவது விட. கணக்கை செய்யாமலே தெரிவு செய்யலாம் முதலாவது விட. ரைட். அப்ப இதுக்கு ஒரு உதாரணமா நாங்க பார்த்தோம்னு சொன்னா இப்ப முப்பத்தஞ்சுக்கு சய முப்பத்தஞ்சுக்கு தான். அப்ப முப்பத்தஞ்சுக்கு நாங்கள் இருமை இலக்கம் போட்டா முப்பத்தஞ்சுக்கு எட்டு பிட்டுல இருமை இலக்கம் போட்டா ரைட் முப்பத்தி ரெண்டு பதினாறு இல்ல எட்டு இல்ல நாலு இல்ல ரெண்டு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு ஒன்று முப்பத்தஞ்சு ரெண்டு நாலு ஆறு பிட்டுல வரும். ரைட். அதுல முதல் ரெண்டு பூஜ்ஜியம் போட்ட வேண்டாம் இப்ப எட்டு பிட்டுல இருக்கு. சரி, இது முப்பத்தஞ்சுன்றது உங்களுக்கு கடைசியில பாருங்க ஒன்று என்ற இலக்கம் வந்து என்ன ஒற்றை என்னன்னா கடைசியில ஒன்று வரும். இதை நாங்கள் சய முப்பத்தஞ்சுன்ற ஒன்றின் நிரப்பிக்கு மாற்றும் போது ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட்டுக்கு மாற்றும் போது எதிர்மாறாக ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று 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 பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். ஆகவே ஒற்றையில இருக்கிற அந்த இரும இலக்கத்தை நாங்கள் எதிர்மாறா மாத்தையில கடைசியில பூஜ்ஜியம் வரும். அப்ப ஒன்று நிரப்பில பூஜ்ஜியம் வரும். அதோட ஒன்றை கூட்டினா உங்களுக்கு கிடைக்கிறது வந்து இரண்டு நிரப்பி ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று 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 பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று. இது சய முப்பத்தஞ்சு இரண்டு நிரப்பி. ரைட், சய முப்பத்தஞ்சு. அப்ப சய முப்பத்தஞ்சு இரண்டு நிரப்பில பின்னால ஒன்று வரும். அப்ப நாங்க தெளிவா இந்த கணக்கு செய்யாமலே பார்க்கலாம். பின்னால வந்த ஒன்று இரண்டு நிரப்பில ஒன்று வந்தா அது எப்படி மொத்தம் என்ன தான் இருக்கும். கடைசியில பூஜ்ஜியம் வந்தா எப்படி ரெண்டு என்ன தான் இருக்கும். அதை வச்சோன்னு நாங்க கூட கண்டுபிடிக்கலாம். ரைட். ஆகவே இப்ப தரப்பட்டபடியே வச்சு நீங்கள் விட கண்டுபிடிக்கணுமா இருந்தா ரைட், தரப்பட்ட விடையை வச்சோண்டு நாங்கள் விட கண்டுபிடிக்க போறோம்னு வைப்போம். ரைட். இந்த தரப்பட்ட விட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று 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 பூஜ்ஜியம் ஒன்று அடிரெண்டு எட்டு ரெண்டு நாலு ஆறு எட்டு. சரி, இது முதலாவது ஒன்று சயப்பெருமதி. ஆகவே உங்களோட சய ஆன்சர் வந்து ஒன்ஸ் டூஸ் காம்ப்ளிமெண்ட் தான் இது. ஆன்சர் வந்து டூஸ் காம்ப்ளிமெண்ட் தான் இது. ஆகவே ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட்ல இருந்து டூஸ் காம்ப்ளிமெண்ட் மாத்தீங்கன்னா நாங்க ஒன்றை கூட்டினாங்க. ஆகவே டூஸ் காம்ப்ளிமெண்ட் ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் மாத்த நீங்க ஒன்றை கழிச்சு பார்க்கலாம். ஒன்று ஒன்றுனா பூஜ்ஜியம், இது பூஜ்ஜியம், ஒன்று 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 பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று. இது மைனஸ் ஆன்சர் இந்த ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட்.
உங்களோட ஆன்சர் பெறுமதி என்ன வருதுன்னு சொன்னா ஒன்றின் பேர் இந்த நோபல் இலக்கத்துக்கு மாத்தணும்டா எதிர்மாறா மாத்தணும்டா சரி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்று அடி ரெண்டு எதிர்மாறா மாத்தணும். இப்ப இது பிளஸா தெரியுது. இப்ப நீங்க அடி பத்துக்கு மாத்தலாம். ஒன்று ரெண்டு நாலு எட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு ரெண்டு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு ஒன்று முப்பத்தஞ்சு. ஆகவே உங்களோட விட வரும் சய முப்பத்தஞ்சு. இப்படி நீங்க செய்து பார்த்துட்டு போடலாம் விட முதலாவது. ரைட். ஆகவே ஐந்தாவது வினாக்கு உங்களுக்கு விட வந்து முதலாவதாக காணப்படும். ரைட். அடுத்தது ஆறாவது வினா. ஆறாவது வினா பார்ப்போம். ரெண்டு இருமை இலக்கம் எட்டு பிட்ல தரப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு இருமை இலக்கத்துக்கும் இடையிலான அண்ட் எக்ஸோர் பிட் வாரியான அண்ட் எக்ஸோர் காண சொல்லி கேட்டீங்கன்னா ஆகிய இது இருமங்களிடையே பிட் வாரி அண்ட் எக்ஸோர் செயல்களது சரியான பெறுபேறுகளை முறையே தருவது பின்வருவதற்றுள் எது சரியான பெறுபேறா இருக்கும். Right, okay. ஆகவே முதலாவது தரப்பட்ட இலக்கத்தை பார்ப்போம். ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் அடி ரெண்டு தரப்பட்ட ஒரு இலக்கம். அடுத்த இலக்கத்தை பார்ப்போம். ஒன்று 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 பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று. இது ரெண்டையும் நாங்கள் அண்ட் எடுக்க போறோம். முதலாவது கேள்வி அண்ட் அண்ட் எடுக்க போறோம். அப்ப அண்ட் எடுக்க உங்களுக்கு தெரியும் அண்டா ரெண்டு இலக்கமும் ஒன்றாயிருக்க மட்டும் ஒன்று வரும். அதாவது வழங்கப்படுற உள்ளீடுகள் அனைத்தும் உண்மையாயின் மாத்திரம் வெளியீடு ஒன்று. அப்ப இதுல போடுறது பூஜ்ஜியம் ஒன்று. அப்ப ஒரு உள்ளீடு போய் அடுத்த உள்ளீடு உண்மை, ஆகவே போய் ஒன்று பூஜ்ஜியம் போய் பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் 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 ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஒன்று. என்னடா அண்டா வழங்கப்படுற உள்ளீடுகள் அனைத்தும் உண்மையா கேட்க உண்மை. அதே போல இஞ்ச பாக்க ரெண்டு பிட்டும், அதாவது நேரே இருக்கிற ரெண்டு பிட்டும் ஒன்றா இருந்தா மட்டும் உங்களுக்கு ஒன்று. அடுத்தது பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஒன்று. இதான் அண்ட் எடுக்கப்பட்டா வர்றதை விட. ரைட். அதுல பார்ப்போம். முதலாவதுல ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று மிச்சம் அஞ்சும் சைபர் உள்ள விட. ரைட். இந்த முதலாவது விட வரலாம். அதே மாதிரி இரண்டாவது பிழை, மூன்றாவது விட வரலாம், நாலாவது பிழை, அஞ்சாவது விட வரலாம். ரைட், அஞ்சாவது விட வரலாம். ஆகவே நாங்கள் எக்ஸோர் எடுத்து பார்ப்போம். அடுத்தது இதே போல எக்ஸோர் எடுத்து பார்ப்போம். நாங்கள் எக்ஸோர் எடுக்கிறோம். எக்ஸோர் எடுக்க போறோம் இதே இலக்கத்துக்கு. ரைட், இதே இலக்கத்துக்கு எக்ஸோர் எடுக்க போறோம். Right, XOR one zero one one zero zero One zero one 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 zero zero one zero one. Right, X O R gate பாய்க்கும், X O R gate பாய்க்கும். Right, X O R gate பாய்க்க உங்களுக்கு தெரியும், எக்ஸ்ஓருக்கு ரெண்டு உள்ளீடும் ஒரே மாதிரி இருந்தா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்று இருந்தா பூஜ்ஜியம் வரும், ஒன்று ஒன்று என்று இருந்தா பூஜ்ஜியம் வரும், பூஜ்ஜியம் ஒன்று என்று இருந்தா ஒன்று வரும், அல்ல ஒன்று பூஜ்ஜியம் இருந்தா ஒன்று வரும். மாறி மாறி இருக்க மட்டும் ஒன்று வரும். ஆகவே ஜீரோ ஒன், அதாவது உங்களுக்கு பூஜ்ஜியமும் ஒன்றும் இருக்கு, ஆகவே ஒன்று வருது. ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று வரும், பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று வரும், பூஜ்ஜியம் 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 வரும், ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று வரும், ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் வரும். ஒரே மாதிரி இருந்தா பூஜ்ஜியம் வரும், பூஜ்ஜியம் ஒன்று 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 பூஜ்ஜியம். ஆகவே பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று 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 வரக்கூடிய விட இந்த மூன்றுலையும் பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஒன்று. ஆகவே மூன்றாவது விட உங்களுக்கு தெளிவா இருக்கும். மற்ற விடைகள் வராது. ரைட், ஆகவே நாங்கள் ஆறாவது வழிக்கு தெரிவு செய்யப்பட்ட விட உங்களுக்கு மூன்றாவதா இருக்கும். ரைட், அடுத்தது ஏழாவது கேள்வி. ஏழாவது கேள்வி உங்களோட பூலியன் கோவைக்கு கேட்கும். பூலியன் கோவையில நோர் தர்க்கப்படலையை மட்டும் வச்சு கீறுறது எங்களோட ஃபைனல் பேப்பர்ல செகண்ட் பார்ட்ல கட்டாயம் பார ஒரு கேள்வி. நோர் அண்ட் அதோட நண்டை வச்சு கீறுறது. இதுல கேட்கப்பட்ட கேள்வி ஏ டாட் பி பார் எனும் பூலியன் கோவைக்கான தர்க்க சுற்றினை வடிவமைப்பதற்கு தேவையான நோர் தர்க்கப்படலைகள் அதி குறைந்த எண்ணிக்கையாகும், மிக குறைந்த எண்ணிக்கையாகும். நோர் தர்க்கப்படல்களின் அதி குறைந்த எண்ணிக்கையாகும், அதி குறைந்த. ரைட், அப்ப எங்களுக்கு தரப்பட்ட கோவை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஏ டாட் பி பார். தரப்பட்ட கோவை ஏ டாட் பி பார். அப்ப தரப்பட்ட கோவை A dot B bar, A dot B bar. அப்ப இதுல நோர் கேட்டை மட்டும் நாங்கள் வச்சிருக்கிறோம். நோர் கேட் கொடுக்குற உள்ளிட்ட ஓர் எடுத்துட்டு, அதாவது பிளஸ் பண்ணி போட்டு பார் போடும். அப்ப அங்க எங்களுக்கு அந்த ஓர் எடுக்கிறது தான் எங்களுக்கு. ஆனா இங்க டொட் கிடக்கு, பிளஸுக்கு பதிலா டொட் கிடக்கு. ஆகவே நாங்கள் அந்த டொட்டை பிளஸா மாத்தோம். டொட்டை நாங்கள் பிளஸா மாத்துறதுக்கு மிக இலகுவான வழி என்ன, டிமோகன் விதியை பயன்படுத்தலாம். அப்ப டிமோகன் விதியை பயன்படுத்தணும்னா நான் என்ன செய்யலாம்னா இந்த கோவைக்கு ரெண்டு பார போடணும். மேல ரெண்டு பார் போடும், மேல ரெண்டு பார் போடும். போட்டுட்டு அந்த டொட்டுக்கு நேர நான் உடைக்கிறேன். உடைச்சா A bar plus B bar இந்த பார், பி பார் இந்த பார் பி, பி பார் இந்த பார் பி, மேலே இருக்கிற பார் அவ்வளவு அப்படி, மேலே இருக்கிற பார் அவ்வளவு. ஆகவே இந்த ஏ பார் எடுக்கிறதுக்கு ஒரு நோ கேட் பாய்க்கும், ஏ பார் எடுக்கிறதுக்கு ஒரு நோ கேட் பாய்க்கணும், ஏ பார பியோட சேர்த்துட்டு பார் எடுக்கிறதுக்கு இன்னொரு நோ கேட் பாய்க்கணும். ஆகவே மிக குறைஞ்ச நோ கேட் ரெண்டு நோ கேட்டை பயன்படுத்துறோம். ரைட், விட நாலாவது ரெண்டு நோ கேட்டை பயன்படுத்துறோம், அது விட நாலாவது இருக்கு.
ரைட். அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க நோர்கேட்டை வச்சு கீறுறதுனாலும் கீறி பார்க்கலாம். எடுக்கப்பட்ட கேள்விக்கு அவங்களுக்கு வரப்பட்ட விட வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஏ பார் பிளஸ் பி முழுவதின் பார். நாங்கள் ஏ பார் எடுக்கணும்னா ஏல இருந்து எடுக்கலாம். ஏ ஒரு நோர்கேட்டை போட்டோம்னா ஏ பார் வரும், ஏ பார். அடுத்த பி என்ற உள்ளீடு இருக்கும். அது ரெண்டுக்கு நாங்கள் ஒரு நோர் கேட் போட்டால் ஏ பார் பிளஸ் பி என்ற முழுவதின் பார் கிடைக்கும். ஏ பார் பிளஸ் பி என்ற முழுவதின் பார் கிடைக்கும். ஆகவே ரெண்டு நோர் கேட் என்றது.